ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் Sun Thanesh. இன்றைக்கு நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு வீட்டு வீடுன்னு பார்க்க போகிறோம். வழமையாக பார்த்தீங்கன்னா எங்களோட சேனலில் வந்து புது வீடாக எடுத்து போடுவோம். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பழைய காலத்து வீடு உண்டு. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. என்னென்னா இந்த வீடு வந்து ரெண்டுக்கு வந்து கொடுக்க போகிறீங்க ஏன்னா அப்படி தானே?
ஆம்.
இப்போ எங்களை வந்து கால் பண்ணி கேட்டிருந்தவ வந்து இப்படி எடுத்து போட முடியும்னு சொல்லி வந்து அப்போ அந்த வேலை பார்த்தீங்கன்னா இப்போ இது யாழ்ப்பாணத்தில் இது எந்த இடம்னா அது
நாலாம் குறுக்கு தெரு, 135வது வீடு,
வீடு. ஓகே. அதாவது இப்போ குறிப்பாக வந்து இந்த வீதியை வந்து என்ன சொல்கிறது?
OLR road உண்டு,
right, okay. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டின் அமைப்பில் என்ன மாதிரி இருக்குது, மற்ற எத்தனை ரூம் இருக்குது, என்ன மாதிரி வசதி இருக்குது, இப்போ ஒரு குடும்பம் வந்து தங்குற கிட்ட மாதிரி வந்து உள்ளே வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். அப்படி தொடர்ச்சியாக வாங்க போகலாம். இந்த வீட்டுண்ட வெளி அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்கோ. இது உண்மையிலே பார்க்க ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ இருக்கும். ஆனால் சொல்லுங்க, இது வந்து இந்த ரோடு வந்து எங்கே போகுது?
லைப்ரரி நேர் ரோடு.
யாழ்ப்பாணம் லைப்ரரி என்ன? Right, okay. அடுத்து இது வந்து ஏனியன் ரோடான? அது ஏனியன் ரோடு அப்படியே நேராக போனால் அப்படியே ஏனியன் ரோடு வரும் என்ன?
இது என்ன சின்ன கடை, சின்ன கடை சந்தை. ஓ ஓ
ஓகே, ரைட் வரும். அடுத்து இங்கால பக்கம் சந்தி வந்து
இந்தியாவில் போனால் இங்கிலீஷ் கான்வென்ட் நேர் ரோடு வரும்.
போகலாம் நான் அப்படியே. Right, okay. அடுத்தது இங்கே அடுத்தது நேராக அப்படியே போனோம்னால் சர்ச்சு போகுது.
OLR school சேர்ச்சிக்கு போகும்.
சர்ச்சு போகுது. ஓகே, ரைட், ஓகே. அப்போ நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம் என்றால் இப்போ இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டுக்குள்ளே என்ன மாதிரி இருக்குன்ட்டு பார்க்கலாம். பாருங்க, வந்தால் இதுக்கு வந்து ரெண்டு பாதை இருக்குது. இப்போ இந்த பக்கத்துலையும் போகலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீதியெல்லாம் உள்ளே போகணும். ஏன்னா உள்ளே போவோமா? உள்ளே வந்தோம்னால் ஏன்னா ஓகே தருவாங்க. அப்படியே அப்படி உள்ளே போவோம். தான் வீடு. இந்த வீட்டுண்ட மெயின் பாதை தான். ஏன்னா இதானே இதெல்லாம் உள்ளே போகிறது நான் அப்படியே.
ஆமாம். ஓ, இதால் மேலுக்கு போகணும்.
Okay, right. இப்போ நார்மலாக வந்து இப்போ கார் வந்து பார்க் பண்ணுறதுக்கும் இட மாதிரி இருக்குண்ணா சிக்கலில் வந்து பாருங்கன்னா முன்னால் காரும் பார்க் பண்ணியிருக்குது. ரைட், அப்படியே ஏறி மேலே போக வேண்டியா. இப்போ ரெண்டுக்கு வந்து தங்குறாக்கள் வந்து இப்போ பார்க் பண்ணி போட்டு நார்மலாக வந்து இதில் வந்து அங்கிட்ட ஏதாவது வேறு வேலை சும்மா பார்த்து கொண்டிருக்கலாம். கீழேயும் வந்து தங்கலாம் வேணாம், அப்படி தானே தங்கலாம் வேணாம்.
ஓ, கீழேயும் தங்கலாம்,
ஓகே. ஆனால் கீழே வந்து இப்போ யாரும் வேறு யாரும் இருக்கணுமோ?
ஆக்கள் இருக்கிறாங்க,
இருக்கிறோம் அந்த அப்போ அவையில் இப்போ போனால் அப்புறம் கொடுப்பீங்க, அப்படி தானே கொடுப்பீங்க?
குடும்பம். ஓ,
ஓகே, ரைட், ஓகே, சரி சரி. அப்போ நாம் மெயினாக வந்து மேலே தான் பார்க்கணும்.
மேலே வா.
ஓகே, ரைட். மேலே பார்ப்போம்மா. மேலே போயிட்டு ஏறி போமா அப்படியே வாங்க, அப்படி போவோம்.
ஓ
படியால் ஏறி வந்த வந்தால் சொல்லப்போனால் வந்து இது வந்து இப்போ ஹோம் டூர் வீடியோ வந்து நாங்கள் வந்து எடுக்கிறது மாதிரி தான் காட்டுறோம். நீங்கள் சும்மா பார்க்கலாம். இப்போ பெரும்பாலும் வந்து இப்போ வீடுக்குள்ளே வந்து என்ன மாதிரி இருக்குமான்னு தெரியாது. அதால் இப்போ உள்ளே போய் பார்த்தோம்னா சிலது வந்து உங்களுக்கு ஐடியாவுக்கு வரும். இப்போ பழைய வீடுன்னு சொல்லிக்கல வந்து நாங்கள் எல்லாம் வந்து நார்மலாக நினைக்கக்கூடாது ஏன்னா அப்படியே. ஓகே, பார்ப்போம். வராங்க.
ஓகே, உள்ளே வந்தாச்சு. உள்ளே பரவாயில்லையா? ஓகே, பெயிண்டெல்லாம் அடிச்சு ஏண்ணா மேலே நல்லவே சீட் ஃபுல்லாக அடிச்சிருக்கு போல.
ஓ.
அப்படிதான். ஓகே ஓகே, ரெண்டு கொடுக்குறதால சிக்கல் இல்லை. அடுத்து இது வந்து
விசிட்டிங் ஹால்.
ரைட், இது மாதிரி சின்ன ஒரு இதுவும் ஒரு மெயினான ஹோல் மாதிரி தான் ஏண்ணா?
ஓ, மெயினான ஹால்.
ஓகே ஓகே ஓகே. இது வந்து இது என்ன ஒரு சின்ன ஒரு படி மாதிரி போட்டிருக்கு, என்னது?
அது கீழ் வீட்டு படி மூடி இருக்கு.
முடியுது அப்படி வந்து. ஓகே ஓகே, இதெல்லாம் இறங்கி போகலாம் உங்களை இல்லையே?
ஓ, இப்போயே போகல, அது மேலே மறைச்சிட்டோம்.
இப்போ மூடி இருக்குது, மறைஞ்சாச்சு அப்படி. ஓகே ஓகே ஓகே, ரைட். இதில் வந்து சும்மா அப்படியே டேபிள் போட்டிருக்குது. இப்போ சமைச்சு போட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி அந்த மாதிரி வசதிகள். அப்படியே பார்த்தோம் வந்தால் வேறு வந்து ஜன்னலாம் வந்து அப்படி இருக்குது. ரைட், இப்போ இதெல்லாம் வெளியிலையும் போகலாமோ?
வழியால் மேலுக்கு போகலாம்.
பார்க்கலாமோ? திறமை பார்ப்போம், என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். ரைட், வந்த வந்தால் இதில் பார்க்க அப்படியே சும்மா நார்மலாக அப்படியே ரோடு தெரியுதுண்ணா ஃபுல்லாக. நாங்கள் இப்போ கீழே பார்த்தோமே, அதான் பார்த்தீங்கன்னா அப்படி சுற்றி நாங்கள் பார்த்துன்னு வந்து நாங்கள் அப்படியே ஏறி மேலால் ஏசியில் வந்து போகிற ரூமுக்கெல்லாம் இருக்குது போல். ஆனா ஓகே ரைட், அப்படியே போவோம்.
ஓ.
இப்படி வந்தோம்னால் இப்போ இது வந்து மெயினான ரூம், பெரிய ரூம் இது. அப்படி ஒன்றும் இல்லை, எல்லாமே ஒரே மாதிரி தானோ?
எல்லாம் ஒரே அளவான ரூம் தான். ரெண்டு ரூம் இருக்குது, ஏசியோட ரூம் இருக்குது.
ஒரே அளவான ரூம் தான். பாப்போம். ஆஹா, ரைட் ரைட் ரைட். இது ஒரு ரூம் உண்டு பாருங்க. பெட்லாம் போட்டிருக்குது. இப்போ வாராக வந்து இப்போ தங்கலாம். ஏன்னா படிக்கிறார்கள் என்ன மாதிரி ஒரு சின்ன ஒரு டேபிளும் போட்டிருக்குது, வேலை செய்யக்கூடிய மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்.
ஓ,
ஆனால் உள்ளே வந்து பாத்ரூம் இல்லை. ஏன்னா பாத்ரூம் வந்து எல்லாமே வெளியில்
வெளியே உள்ள மேலே இருக்கு, மேலே இருக்கு, மேலே இருக்கு.
மேலே இருக்குது அப்படி. ஓகே ஓகே ஓகே. இல்லை எலவேஷன் பாருங்க வந்தால் எல்லாம் அடித்து ஏசிலாம் போட்டிருக்குது. ரெண்டு பக்கம் வந்து ஜன்னல் போட்டிருக்குது, விண்டோ. ஓகே ரைட், அப்படி போமா. இதே பார்த்த மாதிரி அது இங்கெல்லாம் என்னென்னா இது இன்னொரு ரூமா?
மற்ற ரூம். ஓ, என்ன ரூம்?
அப்போ இன்னொரு ரூமே பார்ப்போமா? இந்த ரூமையும் பார்த்தீங்களா அதை விட கொஞ்சம் பெருசு.
ஓ,
டேபிள்லாம் போட்டு ரைட், சின்ன ஒரு கபர்ட் இருக்குது. ஏன்னா திங்ஸ் எல்லாம் அப்படி வைக்கலாம். இப்போ நார்மலாக வந்து இப்போ ஏதாவது நாங்கள் கொண்டு வர லக்கேஜெல்லாம் வச்சு போட்டு சும்மா வலிக்கிட்டு போகிறதுக்கு இந்த மாதிரி இப்படி ஒரு ஆள் வந்து வைக்கிறனால ஏன்னா எல்லா வசதியும் அப்படி இருக்குது.
ஓ,
ஓகே, நாங்கள் இப்போ அப்படியே போவோம். ரைட், ரெண்டு ரூம் பார்த்தாச்சு. அடுத்தது
கிச்சன்.
கிச்சன் பார்ப்போம்.
கிச்சன்.
கிச்சனை பார்ப்போம்.
சில பேர் வந்து இப்போ பாக்கிகளில் சில நேரங்களில் வந்து இப்போ கிச்சன் ஐடியா வந்து என்ன மாதிரி இருக்கும்னு தெரியாமல் இருக்கும். அதெல்லாம் நார்மலாக காட்டிக்கொள்ள பாருங்க. இப்போ சமைக்கிறாங்க வந்து என்ன இப்போ கேஸ் எல்லாம் வச்சு இப்போ இதில் வச்சு இப்போ எல்லா கரண்ட் வசதி எல்லாம் அப்படி இருக்குது. சின்ன ஒரு ஃப்ளாட் போட்டிருக்குது. நீங்கள் தேவைன்னா இப்போ இப்போ சிங்கெல்லாம் வந்து வேறு வந்தால் அப்படி தண்ணியெல்லாம் போகிறது கிட்ட மாதிரி இருக்குது.
பாத்ரூம்.
பாத்ரூம் பார்ப்போம். மெயினான விஷயம் ஒரு பாத்ரூம் இருக்குது.
ஒரு பாத்ரூம்.
இப்போ ஒம்மனா வந்து பார்க்க போய் எல்லாத்துக்கும் உண்டு.
அட்டே கோமட். ஓ.
ரைட் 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 ஓகே. இதான் பாத்ரூம் வேறு வந்து. பாத்ரூம் வந்து மேலே ஃபுல்லாக வந்து ஃப்ளாட் என்ன?
பிளாட்டோ.
ஃப்ளாட் தான் போட்டிருக்குது. டாய்லெட் அப்படியே ஹோமட் பார்த்தீங்களாண்டால் இந்த மாதிரி வசதி உண்டு. ரைட். அப்போ நல்ல கிளியராக தெரியுது பார்க்க. இப்போ யாழ்ப்பாணத்து வரையக்கில் சில பேருக்கு எங்கே தங்கலாம்னு சொல்லி வந்து நிறைய ஐடியா கண்டிப்பாக இருக்கும். இப்போ நிறைய இடங்கள் இருக்குது. அப்படி இருந்தாலும் இப்போ ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரியான வசதிகள் வந்து பார்க்க போய்க்கல இது கொஞ்சம் உங்களோட விலைக்கிட்ட மாதிரி இப்போ நீங்கள் காய்ச்சி பேசி இப்போ நீங்கள் அப்படி ஃபுல்லாக வாங்கலாம். இப்போ ஃபேமிலியாக வந்தீங்களென்றால் இப்போ வெளி மாவட்டங்கள் வந்து வரைக்கல வந்து இப்போ ஏதாவது தேவை வரைக்கல இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ வெட்டிங்களுக்கு வரையணுமே, இப்போ மாப்பிள்ளை இங்கே இருக்குது, பொண்ணு வந்து வேறு மாவட்டம்னு சொல்லிக்கல இங்கே தங்கி நின்று ஹோலில் வெட்டிங் செய்யணும் என்றால் இப்படியான ஒரு வீட்டை நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். எல்லா வசதியும் அதுக்கிட்ட மாதிரி இருக்குது. இப்போ அதுக்கிட்ட மாதிரி நீங்கள் இப்போ ஃபோன் நம்பர்லாம் அப்படி எங்களோட வீடியோவில் ஷோ ஆகும். நீங்கள் அதோட நேராக கதைச்சி உங்களுக்கு கிட்ட மாதிரி நீங்கள் இப்போ எடுத்துக்கொள்ளலாம். சரியா? ஓகே. நீங்கள் அப்படியே பார்த்துக்கொண்டு அடுத்தது கீழே போவோமா? இவ்வளோதான் விஷயம். இப்போ 2 ரூம், ஒரு ஹோல், ஒரு கிச்சன், ஒரு ஹொமட், பாத்ரூம் அப்படியே சேர்த்து அதே மாதிரி கீழேயும் வந்து கீழே 2 ரூம், மேலே 2 ரூம் என்ன அப்படிதான்.
கீழே. ஓ.
ஓகே. இப்போ நார்மலான எவ்வளோ முடியுது ஒரு நாளைக்கு வந்து தங்குறண்டால்?
10,000 ரூபாயே கொடுக்குறோம்.
அதாவது ஒரு ஃபேமிலி வந்து தங்குறண்டால் 10,000 முடியுது.
10,000 ரூபாயே கொடுக்குறோம்.
ஓகே. அதுக்கிட்ட மாதிரி நீங்கள் இப்போ
மேலிதமாக நீங்கள் கதைக்க வேணுமெண்டா எங்களோட முதலாளியோட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஒரு நம்பர்.
ரைட். ஓகே. அதுக்கிட்ட மாதிரி என்ன இப்போ எல்லா வசதியும் இருக்க வழியா ஓகே. அப்போ பார்த்தீங்கன்னா வழியாக சுற்றிலாம் பார்த்தாச்சு. என்னென்னா இப்போ நாங்கள் இப்போ முக்கியமான விஷயம் ஒன்று கதைக்கல.
ஓ.
இப்போ இது வந்து டவுனில் இருந்து, அதாவது எங்கள்கிட்ட யாழ்ப்பாணம் டவுனில் இருந்து சரியாக வந்து இங்கே வர்றதுக்கு ஒரு 4 நிமிஷம் தேவை இல்லைண்ணா?
ஓ.
அப்படி அப்படி 4 5 நிமிஷம் 5 நிமிஷம் காலம் டக்குண்டு குயிக்காக அப்படி வந்துடலாம். அதுக்கிட்ட மாதிரி நிறைய வசதிகள் இருக்குது. இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து சொல்லப்போனால் ஒன்றுமே இல்லைன்னு இல்லை, எல்லா வசதியும் இருக்குது என்ன.
ஓ.
அப்போ அப்படியே நாங்களுக்கு வந்து இப்போ தங்குறண்டு பார்க்க போய்களை வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போ நாங்கள் இப்போ இப்போ என்ன ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா வந்து எங்களோட வீடியோவில் அப்படியே ஷோ ஆகும். நீங்களை பார்க்கிற மாதிரி காய்ச்சி பேசி இப்போ உங்களோட வசதிக்கிட்ட மாதிரி என்ன அதுக்கிற மாதிரி இப்போ அது காய்ச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ.
அடுத்து இந்த வீடியோ வந்து இப்போ ஷேர் பண்ணுங்க, உதவியாக இருக்கும். இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து தங்க புகைகளை வந்து நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் அது ரொம்ப உதவியாக இருக்கும். அடுத்து இந்த வீடியோ பற்றின கருத்தை வந்து மறக்காம தெரிவிங்கோ. நன்றி.